நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சிம் கார்டினுடைய கம்பெனிகள் பார்த்தீங்க அப்படின்னா மூன்று நெட்வொர்க் பார்த்தீங்கன்னா இருக்குது. அவங்க எல்லோருமே ஒரே மாதிரி விலையேற்றம் recharge செய்யக்கூடிய தொகையை வந்து அதிகம் பண்ணியிருக்காங்க. அது பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி சதவீதம் வரைக்கும் அதிகபட்சம் பண்ணியிருக்காங்க. நூறு ரூபாய்க்கு உங்களுக்கு கிட்டத்தட்ட இருபது ரூபாயிலிருந்து இருபத்தஞ்சி ரூபா வரைக்கும் அது வரும் அப்படிங்கிறதான் சொல்லியிருக்காங்க. ஜியோ ஆரம்பத்திலே அறிவிச்சிட்டாங்க, மற்ற நெட்வொர்க் அடுத்தடுத்து அறிவிச்சாங்க. இப்போது நம்மளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நேற்றைய தேதியிலிருந்து நம்மளுக்கு பிளான்ல அறிவிச்சிட்டாங்க. இப்போ நீங்கள் ஆல்ரெடி நூற்றி ஐம்பத்தஞ்சு இன்டர்நெட் அதிகமாக தேவையில்லை அப்படிங்கிறவங்களுக்கு ஒன் மந்த்தும் சேர்த்தி டூ ஜிபி கொடுத்துட்டு இருந்தாங்க. அது பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எண்பத்தொம்பது ரூபா பண்ணியிருக்காங்க. இதே இரநூத்தி ஒம்பது ஒரு ஜிபி, அது பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு நாள் வேலிட்டி இரநூத்தி நாற்பத்தொம்போதும். நம்ம அதிகபட்சம் அதிக மக்கள் recharge செய்யக்கூடிய இரநூத்தி முப்பத்தொம்போது plan ஒன்று புள்ளி அஞ்சு ஜிபி அது வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி தொண்ணூத்தொம்போதும். உங்களுக்கு இரநூத்தி தொண்ணூத்தொம்போது recharge செய்யக்கூடிய இது பார்த்திங்க அப்படின்னா முந்நூற்றி நாற்பத்தொம்போது, முந்நூற்றி நாற்பத்தொம்போது இருந்தது முந்நூற்றி தொண்ணூத்தொம்போது, முந்நூற்றி தொண்ணூத்தொம்போது இருந்தது நானூற்றி நாற்பத்தொம்போது, அது மூணு ஜிபி. நானூற்றி எழுபத்தி ஒம்பது இருந்தது ஒன்றரை ஜிபி plan வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி எழுபத்தொம்போது, ஐநூற்றி முப்பத்தி மூணு வந்து அறுநூற்றி இருபத்தொம்போது, முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு உங்களுக்கு எண்பத்தி நாலு நாளும் சேர்த்து ஆறு ஜிபி கொடுப்பாங்க. அது பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி எழுபத்தி ஒம்பது ரூபாய்க்கும். அறுநூற்றி அறுபத்தாறு இதுவும் அதிகபட்சம் செய்யக்கூடிய மக்கள் அதிகமாக இந்த ரீசார்ஜும் செய்வாங்க. மூணு மாதத்துக்கு plan recharge பண்ணுறது இது பார்த்திங்கன்னா ஏழ்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு எழுநூற்றி பத்தொம்பது ரூபா plan பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி ஐம்பத்தொம்பது ரூபா பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இருந்த plan ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்பதுக்கு பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒம்பதுக்கு இருபத்தி நாலு ஜிபி இருந்த பேக் பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி முப்பத்தாறு நாள் வேலிட்டி உங்களுக்கு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா நிர்ணயிச்சிருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுக்கு இருந்தது மூவாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தொம்போதுக்கும் நிர்ணயிச்சிருக்கிறாங்க. அடுத்தது உங்களுக்கு டேட்டா பேக் பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி நம்மளுக்கு லிமிட் முடிஞ்சது அப்படின்னா எக்ஸ்ட்ரா recharge பண்ணுவோம் இல்லையா, அது பதினஞ்சு ரூபாய்க்கு இருந்த பேக் பார்த்தீங்க அப்படின்னா பத்தொம்பது ரூபாய்க்கு ஒன் ஜிபியும், இருபத்தஞ்சு ரூபாய்க்கு இருந்தது இருபத்தி ஒம்பது ரூபாய்க்கும், அறுபத்தி ஒரு ரூபாய்க்கு இருந்தது அறுபத்தி ஒம்பது ரூபாய்க்கும், உங்களுக்கு இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இருந்தது முந்நூற்றி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கும், அது வந்து உங்களுக்கு முப்பது ஜிபி. முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இருந்தது பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கும் நிர்ணயிச்சிருக்காங்க. இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பழைய plan எல்லாமே அப்படியே இருக்குது. அதுக்கு உங்களுக்கு வேலிட்டி டேட் மட்டும் குறைச்சிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி முப்பத்தொம்பது ரூபாய்க்கு நம்ம ரெகுலராக அனைவரும் பண்ண பேக் பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி ரெண்டு நாள், ஆறு நாள் குறைச்சிருக்காங்க. இர இருபத்தெட்டு நாள் இருந்ததை இருபத்தி ரெண்டு நாள் வேலிட்டியாக நம்மளுக்கு குறைச்சிருக்கிறாங்க இரநூத்தி முப்பத்தி ஒம்பது ரூபா recharge பிளானில். அதே மாதிரி உங்களுக்கு நம்மளுக்கு டேட்டா பேக் உங்களுக்கு அன்லிமிட்டெட் வாய்ஸ் கால் வர்றது, வாய்ஸ் கால் வராமல் இருக்கிறக்காக நெட்டு மட்டும் இருக்குது. அந்த பேக் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தொம்போதுக்கு நாற்பது ஜிபி முப்பது நாள் வேலிட்டி, இரநூத்தி பத்தொம்போதுக்கு முப்பது ஜிபி முப்பது நாள் வேலிட்டி, நூற்றி எழுபத்தஞ்சுக்கு பத்து ஜிபி இந்த மாதிரி வேலிட்டி நம்மளுக்கு தர்றாங்க. இது வந்து வாய்ஸ் கால் கிடையாது, இன்டர்நெட் பேக் மட்டும். அடுத்து டேட்டா பேக் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு ரெண்டு ஜிபி, பத்தொம்பது ரூபாய்க்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜிபி இந்த பேக். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி எழுபத்தி ஒம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு ஐம்பத்தி ஆறு நாள் validity, daily one point five G B. உங்களுக்கு முந்நூற்றி இருபத்தி ஒம்பது ரூபாய்க்கும் சப்ஸ்கிரிப்ஷன் ஜியோனுடைய மூவி இது ஜியோ டிவி இந்த மாதிரி சப்ஸ்கிரிப்ஷன் கொடுத்துருவாங்க. உங்களுக்கு வேலிட்டி இருபத்தெட்டு நாள், ஒன் மந்த் அந்த மாதிரி தான் உங்களுக்கு வரும். அதே மாதிரி ஒன் இயர் plan பார்த்தீங்க அப்படின்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் வேலிட்டி, ரெண்டு புள்ளி அஞ்சு ஜிபி உங்களுக்கு டேட்டா வரும். உங்களுக்கு இது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது இருந்தது தான் மூவாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தொம்பதாக பண்ணியிருக்காங்க. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் வேலிட்டி. உங்களுக்கு இந்த மாதிரி கிட்டத்தட்ட மூவாயிரம் ரூபாய்க்கு ஆறுநூறுபா அதிகமாக இருக்குது. உங்களுக்கு இதே இன்டர்நெட் பேக் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒம்பது ரூபாய்க்கு ரெண்டு ஜிபியும், அறுபத்தொம்பது ரூபாய்க்கு ஆறு ஜிபியும், நூற்றி முப்பத்தொம்பது ரூபாய்க்கு பன்னெண்டு ஜிபியும் உங்களுக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. நம்ம ரெண்டு வரு வருடத்திற்கு ஒரு முறை பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கட்டணத்தை உயர்த்திடுறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு எண்பத்தி நாலு validity, daily one point five G B data கொடுக்குறாங்க. இது அனைத்துமே பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப இதாக தான் இருக்கும். இதே பழைய plan அறுநூற்றி அறுபத்தி ஆறு, இந்த plan பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி நாலு நாள் வேலிட்டியாக இருந்ததை எழுபது நாள் குறைச்சிருக்காங்க. உங்களுக்கு எழுபது நாளுக்கும் one point five G B data வந்துடும். அன்லிமிட்டட் வாய்ஸ் கால், நூறு எஸ்எம்எஸ் டெய்லியும். எழுபது நாள் அறுநூற்றி அறுபத்தாறு ரூபாய்க்கு நம்ம recharge செய்தோம் அப்படின்னா எழுபது நாள் வேலிட்டி. முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டெய்லி ரெண்டு ஜிபி இருபத்தி எட்டு நாள் வேலிட்டியோட உங்களுக்கு வந்துடும்.
நம்மளுக்கு நூற்றி எழுபத்தொம்பது ரூபாய்க்கு ஆல்ரெடி இருந்த plan பதினெட்டு நாள் வேலிட்டியாக குறைச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒரு நாள் இருபத்தி நாலு நாளாக இருந்த பேக்கு இப்போ பதினெட்டு நாளும், நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு இருந்ததை வெறும் பதினாலு நாளாக உங்களுக்கு வேலிட்டியை குறைச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு இதில் ரெண்டுலையுமே டெய்லி ஒரு ஜிபி வரும். அடுத்து இரநூத்தி நாற்பத்தொம்போது, அது பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி எட்டு நாள் ஒரு ஒரு ஜிபி டெய்லியும். இரநூத்தி ஒம்பதுக்கு தான் இருபத்தி எட்டு நாள் இருந்ததை இப்போ இருபத்தி ரெண்டு நாளாக குறைச்சிருக்கிறாங்க. நீங்கள் இரநூத்தி ஒம்பது ரூபாய்க்கு recharge செய்யும்போது உங்களுக்கு இருபத்தி ரெண்டு நாள் validity, daily one G B data உங்களுக்கு கிடைக்கும். எழுநூற்றி பத்தொம்போதுக்கு எழுபது நாள் வேலிட்டி. இதே உங்களுக்கு ரெண்டு மாதம் பேக்கில் டூ மந்த் பேக்கில் டூ ஜிபி டேட்டா வேணும் அப்படிங்கிறவங்க ஆறுநூற்றி இருபத்தி ஒம்பது ரூபாய்க்கு recharge பண்ணும்போது உங்களுக்கு இந்த plan வரும். இரநூத்தி முப்பத்தொம்பது ரூபாய்க்கு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு நாள் வேலிட்டி. இந்த பேக் தான் நம்ம அனைவருமே நூறு நூற்றில் ஒரு அறுபது பர்சன்ட் மிடில் கிளாஸ் எல்லாமே இந்த பேக் தான் பண்ணுவாங்க. இதில் உங்களுக்கு இருபத்தி ரெண்டு நாள் வேலிட்டி தர்றாங்க. அதே இரநூத்தி முப்பத்தொம்போதுக்கு இருபத்தெட்டு நாள் வேலிட்டி இருந்ததை இரநூத்தி தொண்ணூத்தொம்போதாக வச்சுருக்காங்க. கீபேட் மொபைல் வச்சுருக்கிறவங்களுக்கு தான் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப இதான ஒரு இதாக கொண்டு போயிட்டுருக்கு. இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த plan டீட்டெயில்ஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.